திருகோணமலை மூதூரில் மூன்று சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மட்டக்களப்பில் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது.
கிழக்கு பல்கலைக்கழக வந்தாறுமூலை வளாக பிரதான நுழைவாயில் முன்பாக மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் கலைப்பிரிவு மாணவர்கள், மட்டக்களப்பு மாவட்ட பொது அமைப்புகள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். குற்றமிழைத்தவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட சிறுமிகளுக்கு நீதி மற்றும் பாதுகாப்பு என்பவற்றை நீதித்துறை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கு நடந்த இந்த அநீதிக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கப்பட வேண்டும். இவர்களுக்கான தண்டனை வழங்கப்படும் இடத்தை இப்படியானதொரு கொடுமையான துர்பாக்கியமான சந்தர்ப்பம் சூழ்நிலை இனி ஏற்படா வண்ணம் பாதுகாக்க முடியும்.
தெரிவு செய்து அனுப்பப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள் எதுவுமே செய்வதாக எங்களுக்கு தெரியவில்லை. இந்த இலங்கையில் உள்ள சட்ட கோவையிலே திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த திருத்தத்தின் மூலமாக பகிரங்கமாக இவ்வாறுபட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய வகையிலே அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். அந்த சட்டத்தரணி அங்கே ஆஜராகின்ற பொழுது அவரை அச்சுறுத்த செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன, அதை நிறுத்தப்பட வேண்டும்.
பகிரங்கமாக சிறுவர்கள் துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்லாட்சி என்ன உறங்கிக் கொண்டிருக்கிறதா? அதிகாரிகள் என்ன அவர்களுடைய பொறுப்புகளை மறந்து கொண்டிருக்கிறார்களா என்பதை நான் ஞாபகமூட்டுகிறேன். வழங்கப்படுகின்ற ஒவ்வொரு தீர்ப்புகளும் நாளை இந்த தப்பை செய்ய நினைக்கின்ற, செய்ய முயலுகின்ற, அது பற்றி செய்ய துணிகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது இருக்க வேண்டும்.